நீ இங்கேயே உட்காந்துரு.
ம் ம்
வீட்டுக்கு போயிட்டு தண்ணி சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வர்றேன்.
ம்
இருக்கியா?
அது வரைக்கும் நான் இருக்கிறேன்.
இருக்கிறியா?
ம்
சரி, உட்காந்துருக்கியா இங்கேயே? எங்கேயும் போகக்கூடாது.
ம். நான் எங்கேயும் போக மாட்டேனே.
ம் ம்
அம்மா ஊசி போடும்போது நான் பேசாம இருப்பேன் தெரியுமா?
ம் ம் அப்படியா?
ஆ.
சரி, உனக்கு ஊசி போடும்போது
எனக்கு ஊசி போடும்போது அம்மா வந்தாங்க.
அம்மா வந்தாங்க. உனக்கு ஊசி போடும்போது என்ன பண்ணுவ?
ம்
அழுவில்ல?
ம்
அழுவ மாட்டியா? அழுவ மாட்டியா?
ம்.
அவ்வளோ தைரியம் இருக்கா உனக்கு? உனக்கு இது வரைக்கும் ஊசி போட்டிருக்காங்களா?
எனக்கு எனக்கு ஜுரம் இருந்துச்சுன்னா
ம்
டாக்டர்கிட்ட போய் ஊசி போடலாமா கேட்டுட்டு நானே ஒரு ரூம் இருக்கு, அங்கே போய் ஊசி போனால் அங்கே ஒரு அக்கா இருக்காம, நான் அக்கா இருக்காங்க, அவங்க ஊசி போடும்,
ம் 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 ஊசி
ஊசி போடும்
ம் கையிலையா?
கையில். ம்.
சரி, தங்கச்சி பாப்பா என்ன பண்ணுது?
தங்கச்சி பாப்பா தூங்கு
ம் தூங்குதா?
தூங்குங்க, தூங்கிட்டு பால் குடிச்சு.
சரி, நம்ம வீட்டுக்கு போவோமா இங்கே இருப்போமா? வீட்டுக்கு போவோமா இங்கேயே இருப்போமா?
மீனா ஏக்கு பச்சிக்கு மீனா என் பாப்பா கொஞ்சம் வா, ஏக்கு ஆத்தாக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்றா தட்டிட்டு வா.
ம் ம் சாப்பாடு கொண்டு வரவா? ஆ சரி சரி.
ஆ சாப்பிடலாம், யம்மியாக இருக்கும்.
ம் எம்மியாக இருக்குமா?
ம்
சரி, அப்போ நீங்கள் இன்னும் ரெண்டு மணி நேரம் இங்கே இரு.
ம் ம்
நானும் ஆத்தாவும் போயிட்டு உனக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வரோம்.
ஓகே.
இருக்கிறியா?
தட்டி எடுத்து வரியா?
என்ன வேணும்?
தட்டு.
தட்டு வேணுமா?
ம் சரி.
தட்டு எடுத்துகிட்டு வரேன். ம் சரி, வரட்டா?
தண்ணி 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 தண்ணி.
பாய் பாய், நான் போகிறேன். தண்ணி எடுத்துகிட்டு வரேன். வேறு என்ன வேணும்?
அப்புறம் அப்புறம் என்ன?
ஏ என்ன வேணுமா?
அப்புறம் சட்னி சட்னி இட்லி, அப்புறம் எண்ணெய், அப்புறம்
சரி, நான் சட்னி எடுத்துகிட்டு வரேன். ம் ம் அப்புறம்
அப்புறம் தண்ணி, எல்லாம் தட்டு
ம் இலை, தட்டு, தண்ணி, எண்ணெய், சட்னி, இட்லி, தோசை எல்லாம் எல்லாம் எடுத்துகிட்டு வரேன்.
எல்லாம் எடுத்து வா.
சரி, நான் போகட்டா?
எல்லாம் வேணாம், அம்மாக்கு வேணும்ல,
ஆ சரி, ஓகே, பாய், நான் கிளம்புறேன்.
அதை எடுத்து வா.
பாய்.
அப்புறம் எல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் அவளுக்கு அம்மாக்கு சமைக்கிறதுக்கு இடம் இருக்காது.
ம்
அம்மாக்கு ஏன் சமைக்கிறது இருக்காது.
சரி, ஓகே, பாய்.
பாய்.